வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது லண்டன் பறவைகள். நம்ம ஊரில் ஒரு சில பறவைகளெல்லாம் பார்த்தோம். இப்போ லண்டனில் ஹைடு பார்க் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அதில் வந்து நிறைய பறவைகள் உண்டு. அது எப்படி இருக்குன்னு பார்க்க போயிருக்கோம். அன்னப்பறவை எப்படி டான்ஸ் ஆடுது பாருங்கள். அன்னப்பறவை அப்படின்றது இருக்கா என்னன்னு தெரியல. ஆனால் இதுக்கு பேர் வந்து மியூட் ஸ்வான், ஊமை வாத்துன்னு வச்சுக்கலாமா, ஏதோ ஒன்று. மியூட் ஸ்வான் ஒன்று போயிட்டுருக்கு, ரெண்டு போயிட்டுருக்கு. இது ரெண்டும் ஒரு ஜோடி. அடுத்தது வர்றது வந்து grey leg geese goose, grey leg goose. எவ்வளோ அழகாக நீந்திட்டு இருக்கு பாருங்க அங்கே. Canada swan, Canada goose, Karnataka வாத்துன்னு சொல்ல முடியாது, கனடா வாத்து அப்படின்னு சொல்லலாம். அழகாக தண்ணி குடிச்சிட்டு அது பாட்டில் நீந்தி போயிட்டுருக்கு. ரெண்டு மியூட் ஸ்வான் வந்து இங்கே டான்ஸிங்கில் இருக்குது. இது வந்து ஒரு மேட்டிங் ரிச்சுவல். அதனுடைய கழுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே பட்டு மாதிரி இருக்குது பாருங்கள், பாம்பு மாதிரி இருக்குது, பட்டு மாதிரி இருக்குது. ரெண்டும் நல்லா விளையாடுதுங்க தண்ணியில். பின்னாடி ஒன்று பார்த்து பொறாமப்படுதுன்னு நினைக்கிறேன். அங்கே பாருங்கள், இது ரெண்டும் எவ்வளோ அழகாக டான்ஸ் ஆடுது. பின்னாடி இருக்கிறவனுக்கு தாங்க முடியல. எஸ், சரி இது போதும் அப்படின்னு இதுங்க ரெண்டும் முடிவு பண்ணிடுச்சிங்க. கழுத்து வந்து கம்ப்ளீட்லி ஃப்ளெக்சிபிள் இதுக்கு. இது வந்து இங்கேயே இந்த பார்க்கிலேயே முட்டையிட்டு இனப்பெருக்கம் செய்யக்கூடிய வல்லமை படைத்தது. யாரும் அதுக்கு தீங்கு செய்ய மாட்டாங்க. மக்கள் வந்து போகிற இடம்தான் அது. இது ஒரு வகையான வாழ்த்து, காகன்ரேன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இது அழகாக தண்ணிக்குள்ளே டைவ் அடித்து அதில் இருக்க பூச்சிகள், மீன், பாசியெல்லாம் எடுத்து சாப்பிடுதுங்க பாருங்கள். தண்ணி வந்து கிறிஸ்டல் கிளியராக இருக்கும். இது இன்னொரு மியூட் ஸ்வான், ஜுவனைல் போல் இருக்கிறது தான் கலர்ஃபுல்லாக டெவலப் ஆகல இதுக்கு. இதுக்கு பேர் கிரேட் கிரெஸ்டட் கிரெபே. ரொம்ப அழகான பறவை. ஆனால் இன்றைக்கி நம்ம டார்கெட் பண்ணி போகிறது வந்து மேண்டரின் டக். உலகத்தில் இருக்கிற மிக அருமையான பறவையில் ஒன்று. இது ஒரு விதமான கோழி. இதுதான் சொன்னேன் மேண்டரின் டக். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சைனாலேருந்து மைக்ரேட் ஆகி வர்றது.
இது வந்து இங்கே லோக்கல் ரெசிடெண்ட் ஆயிடுச்சின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஒன்றே ஒன்று தான் இருந்தது. அவ்வளோ பறவைகள் இருந்தது, இதில் ஒன்றே ஒன்று ரொம்ப தூரத்தில் இருந்தது. அதனுடைய ஃபெதர்ஸ் பேட்டர்ன்லாம் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இது ஆண் பறவை. பெண் பறவைக்காக தேடணும். அது கொஞ்சம் டல்லாக இருக்குன்னு சொல்லுவாங்க. பட் எங்களால் ஸ்பாட் பண்ண முடியல. Nevertheless we are not disappointed. இது ஒரு மிக அருமையான சைட்டிங். ஆண் பறவை மேண்டரின் டக், அழகின் மறு உருவம். இந்த லேக் பார்த்திங்கன்னா இப்படி இருக்கும். லேக் அதை ஒட்டி ஒரு கார்டன் மாதிரி, நடுவில் ஒரு பிரிட்ஜ் இருக்கும். அந்த பிரிட்ஜிலேருந்து பேர்ட் வாட்சிங் பண்ணுறவங்களாம் பண்ணலாம். தண்ணி ரொம்ப சுத்தமாக வச்சுருக்காங்க. பறவைகளுக்கு ஃபீட் பண்ணுறதும் உண்டு. இது வந்து எஜிப்சியன் கீஸ், எகிப்துலேருந்து வந்திருக்கிற ஒரு வாத்து. இதுதான் அந்த பார்க், அந்த லேக்கை ஒட்டின பார்க், ஹைட் பார்க். இன்றைக்கி ஒரு ரேலி போயிட்டுருக்கு. நார்மலி லண்டனில் இவ்வளோ மக்களை ஒன்றா பார்க்க முடியாது. கேனபிஸ் சட்டைவாவை வந்து நீங்கள் வந்து ரெகுலேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரேலி. நம்ம ஊரில் கஞ்சான்னு சொல்லுவாங்க. அது எங்கள் உரிமை அப்படின்னு மக்கள் வீதியில் இறங்கி போராட ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே ஒரு டெக்கு நின்றுட்டுருக்கு. அப்படியே கொஞ்சம் அந்த பக்கம் போனால் பறவைகளெல்லாம் உட்காந்து இவங்க எதுக்கு போராட்டம் நடத்துகிறாங்கன்னு பார்த்துக்கிட்டு இருக்கு. மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. நம்ம கேமராவை நனையாமல் சீக்கிரம் எடுத்துகிட்டு போனோம். அப்படியே நம்ம பார்க்குறோம், மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கலைஞ்சு போக ஆரம்பிக்கிறாங்க. இப்படி தான் நின்று அந்த பறவைகளை வந்து ஃபோட்டோ எடுக்கிறது. நமக்கு ஜூம் ரேஞ்ச் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம கிட்ட பார்க்குற மாதிரி இருக்குது. பட் அதர்வைஸ் இங்கே நீங்கள் பார்க்குறீங்களா, அவ்வளோ தூரத்தில் தான் வந்து இந்த பறவைகள்லாம் இருக்கும். நன்றி. இன்னொரு நாள் இன்னொரு இடத்துலேருந்து சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜான் ராபர்ட். Thank you.